வணக்கம் மக்களே. ஷா, hot lights off, door lock பண்ணு, ஹெட்ஃபோன் போடு. TormentedSouls two இப்போ வந்து உன் சோல கிழிக்க போகுது ப்ரோ. இது ஹாலோவீனுக்கு பெர்ஃபெக்ட் ஹாரர் ரைட். பேங்! கேரோலைன் மறுபடியும் சிக்கிட்டாமாமா. ஹ, முதல் பார்ட்ல ஹாஸ்பிட்டல் கோஸ்ட்ல இருந்து தப்பிச்சவ இப்போ டீமன் கான்வென்ட்ல தங்கியிருக்கா அவ சிஸ்டர் ஆனுடன். ஓ கரண்டி! இந்த சின்ன பொண்ணுக்கு டிராயிங் நிஜமாக்குற பவர் இருக்கு ப்ரோ. ஹெல்ப்காக கான்வென்ட்டுக்கு போனா நன்கள் கிட்ட சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு பிளான். என்னடா இது மாமா? ஜாம்பி கல்லு. ஆனா பீஸ்ட் மோட் அப்கிரேட் இதுதான். டேங்க் கண்ட்ரோல்ஸ் இல்ல bro. Fire dual effect and அப்ஸ்ட்ராக்ட் கேம்ஸ் சொன்னாங்க. ஆரி ரீமேக் வைப தான் காப்பி பண்ணுவோம். கேரோலைனை டைரக்ட் கண்ட்ரோல் பண்ணலாம். பிளட்டி ஹால்ஸ்ல எக்ஸ்ப்ளோரேஷன் ஸ்மூத் ஏஎஃப். ஆனா ஆட்டோ எய்ம் ஜாங்கி இருக்கு. ஹெட்ஷாட் மிஸ்னா மான்ஸ்டர் ஃபேக் டெத் பண்ணிடும். ஆரி பிளட் படல் இல்லைனா it's alive. Ding bang, nail gun back baby. பா, மறுபடியும் one shot boss killer. Ammo எங்கேயும் கிடைக்குது. நல்ல வேலை. கான்வென்ட்ல mutant nuns, shadow demons, jump scare freaks நிறைஞ்சிருக்கு. சுவத்துல முகத்த நெயில் பண்ணு ப்ரோ, டூம் மாதிரி. டிங், fire. Save system brutal. Easy மோடுக்கு மேல செக் பாயிண்ட் இல்ல. டேப் ரெக்கார்டர் யூஸ் பண்ணி கேரோலைனோட தாட்ஸ் ரெக்கார்ட் பண்ணு. டைனா லாஸ்ட் சேவ் ரூம்க்கு திரும்பு. ஒரு தப்பு ஸ்டெப் டார்க்ல கேம் ஓவர் மாமா. டிங், time stamp. Darkness death bro. ரொம்ப நேரம் நின்னா நீ செத்தே. ஷா, லைட்டரை ஷார்ட்கட்ல வை. இது லைஃப் லைன் மட்டும் இல்ல, பசில் கூலும். ப்ரோ டிப்: ஒவ்வொரு கேண்டலையும் லைட் பண்ணு, இல்லைனா ஷேடோ சாப்பிடும். Cut ghost puzzles brain melting. Fire எடுத்தா கிரேட் ஸ்மாஷ் பண்ணு, ஸ்கல்லையும் பேஷ் பண்ணு. டியூவல் யூஸ் ஐட்டம்ஸ் எங்கும். இன்வென்ட்ரி வேஸ்ட் இல்ல. இது ஃபெச் குவெஸ்ட் இல்ல, survival chess bro. Beat story Oscar இல்ல, ஆனா ட்ரெட் தாராளமா ஊத்துது. கேரோலைன் சிஸ்டருக்காக கத்தீட்ரல் ஆஃப் ஸ்கிரீம்ஸ்ல போராடுறா. சிலியன் டெவ்ஸ் அட்மாஸ்பியரை கில்லரா செட் பண்ணியிருக்காங்க.
கருப்பும் செலப்பும். Static camera plus god tier lighting, jump scares from hell. Ding, monsters கார்னர்ல இருந்து பாப் அவுட், கட் சீன்ல முகம் மெல்ட் ஆகுது. வாய்ஸ் ஆக்டிங் கேண்ட், ஆனா terror real. Models P S five இல்ல, ஆனா கான்வென்ட் ஹாண்டட் ஆர்ட் கேலரி மாதிரி. ஒவ்வொரு ஷேடோலையும் demon. So yeah bro, R E worship by the book, ஆனா புக்கே ஃபயர்ல இருக்கு. Short, scary, hundred percent Halloween fuel. First game பிடிச்சிருந்தா இது upgrade. Ding, zombie. Tormented Souls two out now. Play பண்ணு, ஸ்கிரீம் பண்ணு, சர்வைவ் பண்ணு. இல்லைனா டார்க்னஸ் உன்னை எடுத்துக்கும். டிங் டெவில். <laughs>